அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பதினாறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, நாண் வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். அது என்ன பொருள்னா, பழிக்கு நாணும் பண்பு, பழிக்கு வெட்கப்படக்கூடிய பண்பு, இந்த பண்பு தான் பாதுகாப்பு வேலியாக கொள்ள வேண்டும். ஆச்சா, உயர்ந்தோர் சான்றோர்கள் இந்த நாண் வேலியை விடுத்து, நாணம் வேண்டாம்பா, நீ எதுக்கு வெக்கப்படாத, இந்த உலகத்தையே உனக்கு வியன் ஞானம், பெரிய உலகம், இந்த உலகத்தையே உனக்கு தர்றேன், ஆனா நாணத்தை விட்டுடுன்னா அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாணம் என்பது வாழ்க்கைக்கு ஒரு வேலியாக இருக்கிறது. அந்த வேலியை விட்டுவிட்டு இந்த உலகமே கிடைப்பதாக இருந்தாலும் பெரியோர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். அதாவது நாணம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் வேலியாக அமையும். அந்த நாணத்தை நீ விட்டுவிட்டால் இந்த உலகமே கிடைப்பதாக இருந்தாலும் பெரியோர்கள் விரும்ப மாட்டார்கள். இதுதான் குறளுடைய பொருள். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.